ஒரு நிமிஷம் தள்ளி விடாம கொஞ்சம் பொறுமையா என்னன்னு மட்டும் கேட்டுட்டு போயிருங்க. இந்த கமெண்ட நல்லா பாருங்க. கேட்டா ஒரு நல்ல சமுதாய கருத்து, சமுதாய கருத்து கதை தானே சொல்றீங்க. ஆனா இது சமுதாய கருத்தா? நீங்க கேக்குற கேள்விக்கு பதில் என்னால கரெக்டா சொல்ல முடியும். நிச்சயமா இது சமுதாய கருத்து தான். அதாவது ஒரு பொண்ணு ஒரு சின்ன தவறு செய்யலாம், ஆனா ஒரு ஆண் செய்யற தவறு மிகப்பெரிய வலியை கொடுக்கும். என்னுடைய கதையில பெண்கள் நல்லா வாழணும், ஞானமா கருத்தா குடும்பத்தை வழி நடத்தணும் அப்படிங்கறத என் கதையா இருக்குமே தவிர, புரட்சிகரமான வசனங்களை எழுதி அவங்கள புரட்சிகரமான வசனங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்கள நடக்க சொல்லி நான் ஒரு காலமும் சொல்ல மாட்டேன். ஒரு பொண்ணு எந்த இடத்துல எந்த வயசுல எப்படி நடக்கணுங்கிறத மட்டும் தான் நான் கத்து கொடுப்பேன். நீ அந்த புரட்சி பண்ணு இந்த புரட்சி பண்ணுன்னு நான் எந்த புரட்சி பண்ணதுக்கு நான் என் கதையில சொல்லி கொடுக்க மாட்டேன். நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. என் கதையில என்னைக்குமே உணர்ச்சிகரமான வசனங்களை பேசி பெண்களை தூண்டி விடுறதோ, நீங்க இப்படிதான் பண்ணுனாதான் எல்லாரும் உங்களுக்கு பயப்படுவாங்கன்னு எந்த ஒரு தப்பான அட்வைஸும் நான் கொடுக்கவே மாட்டேன். நாம என்ன சமுதாயத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம், என்ன கட்டுப்பாட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிறத நல்லா தெரிஞ்சு உங்க ஞானத்தை பயன்படுத்தி நல்லபடியா குடும்பத்தை வழி நடத்துங்கிறதான் என் கதையில இருக்கும். ஆமா, நல்ல சமுதாய கருத்து தான். ஒரு பெண் இந்த சமுதாயத்துல எப்படி நடக்கணுங்கிறத தெளிவா நான் சொல்லி கொடுப்பேன். ஆமா, 16 20 வயசு வரைக்கும் நீ லவ் பண்ணாத, நீ அப்ப எடுக்கிற முடிவு சரியா இருக்காது, உனக்கு சரியான ஒரு முடிவு எடுக்கிற வயசு அது இல்ல, சொல்லி கொடுப்பேன். அவ்வளவுதான் சொல்லிதான் கொடுக்க முடியும். ஆனா விதி யார் யார் வாழ்க்கையில எப்படி விளையாடுதுன்னு சொல்ல முடியாது. சில பிள்ளைங்க தன்னை அறியாமலே சில இடத்துல போய் விழலாம். விழுந்துட்டா அதுக்காக உங்களுக்கு புத்தி இல்லைன்னு ஆயிருமா? இல்ல அவங்கள அப்படியே விட்டுருன்னு சொல்றீங்களா? அதே அந்த ஐடியில இருந்து ஒரு கமெண்ட் மறுபடியும் வந்திருக்கு, நீங்க அனாதை பிள்ளைங்களெல்லாம் வளர்த்து இந்த மாதிரி ரெண்டாம் தரமா அந்த பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கீங்கன்னு. அதாவது இந்த அம்மாவுக்கு பசங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது, அதாவது ஆம்பளை பையனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது. ரெண்டாவது கல்யாணம்னா அந்த பொண்ணு ஏற்கனவே திருமணம் ஆயிருக்க கூடாது அப்படிங்கிற கருத்தை அந்த பொண்ணு அடிக்கடி இந்த கருத்து மூலமா தெரிவிப்பாங்க. நான் அதை பெருசா எடுத்துக்க மாட்டேன். இங்க பாருங்க, ஒரு குழந்தை வழி தவறி போகுதுங்கிறது விதின்னு தான் சொல்லணும். எந்த குழந்தையும் சரி, இது பாதாளம் இது சாக்கடைன்னு தெரிஞ்சு விழாது. சில பேருக்கு விழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். சில நேரம் நம்ம புத்திமதிலாம் சொல்லி தானே வளர்க்குறோம்னு சொல்லலாம். என்னதான் புத்திமதி சொன்னாலும் பெரியவங்களே சில நேரம் தடறி விழும்போது குழந்தைங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்ய வேண்டிய வயசுல அவங்க இருக்காங்க. அப்படிங்கும்போது சில தவறுகள் நடக்கத்தான் செய்யும். நாம சொல்லலாம், இந்த 16 to 21 வயசு வரைக்கும் உங்களுக்கு இந்த காதல் இதெல்லாம் வேண்டாம், அந்த நேரத்துல சரியான முடிவுகளை உங்களுக்கு எடுக்க தெரியாது, அது வரைக்கும் கொஞ்ச நாள் படிங்க, நல்ல இளமை பருவத்தை என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்கன்னு சொல்லலாம். ஆனா அதையும் மீறி அந்த வயசு கோளாறுன்னு ஒண்ணு இருக்குது, அதை விட விதின்னு ஒண்ணு இருக்கு. யார் யார் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். சில வீட்டுல தாயும் தகப்பனும் காதலி இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே அறியாம இருப்பாங்க. அவங்க பிள்ளைகள் கூட தப்பு பண்ணும். அதுக்காக அவங்க சொல்லி கொடுத்து வளர்க்காம இருந்திருப்பாங்களா? இல்ல அவங்க நல்ல புத்திமதி தான் சொல்லி கொடுக்காம இருந்திருப்பாங்களா? எந்த தாய் தகப்பனும் தாம் பிள்ளைகள் இந்த தப்பு பண்ணணும்னு சொல்லி நினைச்சு வளர்க்க மாட்டாங்க. எந்த தாய் தகப்பனா இருந்தாலும் கண்டிஷன் பண்ணி தான் வளர்ப்பாங்க. தம் பிள்ளையில எந்த இடத்துலயும் வழி தவறி போயிடக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ஆனா அதையும் மீறி சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்குதுன்னா அதை நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அதை எப்படி சரி பண்ணலாங்கிறது தான் நான் என் கதையில நான் எப்பவுமே கொண்டுட்டு வருவேன். தவறுங்கிறது எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒண்ணு. தவறு இல்லைன்னா ஒரு விஷயம் இந்த உலகத்துல சரி பண்ணதுக்குன்னு எதுவுமே இருக்காது. தவறுகள் நடப்பது இயல்பு. நான் என் கதையில பெண்கள் எப்படி வாழணும் வைக்கணும்னு சொல்லி கொடுத்தேன். அதே நேரத்துல ஒரு ஆணும் எவ்வளவு மோசமானவங்கிறதையும் நான் இந்த கதையில சொல்லி கொடுக்கறது என் கடமை. நான் ஆண்கள்ங்கிறது எல்லாரையும் குறிக்கல. ஆனா சில ஆண்கள் பழி வாங்குற விதம் வினோதமா இருக்கும். அவங்க பழி வாங்குறதும் அவங்க குணமும் விசித்திரமா இருக்கும். நம்மளால யூகிக்க முடியாது. ஒரு பொண்ணால சின்ன தவறு வேணா செய்ய முடியும். ஆனா ஒரு ஆணு சில விஷயங்களை எந்த தடமும் இல்லாம ஈஸியா சில தவறுகளை அவங்க ரொம்ப சுலபமா செஞ்சுட்டு போயிருவாங்க. நமக்கு கடினமா இருக்கிற ஒரு செயலு அவங்களுக்கு ஈஸியா செய்ய முடியும். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் நான் சொல்றேன். ஒரு ஆண் உன்கிட்ட வந்து பேசுறான் அப்படின்னா நீ என்ன பண்ணுவ? அது உன்னோட வச்சுக்கிடுவ. அதே நீ ஒரு ஆணுகிட்ட பேசுன அப்படின்னா அவன் தன்னை சுத்தி இருக்கிற எல்லார்கிட்டயும் சர்வ சாதாரணமா ஈஸியா சொல்லி உன்னுடைய நன்மதிப்பு மரியாதை எல்லாத்தையும் கெடுக்கிறதமா மாத்தி விட்டுட்டு போக முடியும். அசால்ட்டா சொல்லுவான், அந்த பொண்ணு என்கிட்ட பேசிச்சு தெரியுமா, என்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுனா. நீ சகோதரனா நினைச்சு பேசியிருக்கலாம், ஃப்ரெண்டா நினைச்சு சிரிச்சு பேசியிருக்கலாம். ஆனா அவன் சொல்ற விதத்திலே அங்க வேற மாதிரி தான் பரவும். இப்ப சொல்லுங்க, தவறு யாரு ஈஸியா செய்யறானே? அதாவது ஜெயராஜ் மேலையும் தென்னரசு மேலையும் அந்த அம்மாவுக்கு ரொம்ப இறக்கம். இப்படி ஒண்ணுக்கத்த பிள்ளைங்களை அவன் தலையில கெட்டுறீங்களே அப்படின்னு. இங்க பாருங்க, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. கதையை முத முழுசா பாருங்க, கருத்தை உள்வாங்குங்க. இல்லையா உங்களுக்கு சும்மா டைம் பாஸுக்கு பாக்குறீங்களா, லைக் மட்டும் தட்டி விட்டுட்டு போங்க. சரி, நீங்க அது உங்க லைன்ல வாரேன். ஜெயராஜி அந்த பொண்ணு தவறு செய்தா உண்மை, நான் அதை மறுக்கவே இல்லை. ஆனா அந்த பொண்ணு ஒன்றும் இந்த அளவுக்கு ஜெயராஜிக்கு தண்டனை கொடுக்கலையே, அந்த பொண்ணு ஒன்றும் அவனை ஏமாத்தலையே. இதையே நீங்க யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. அதுதான் நான் சொல்றேன், ஒரு பொண்ணு செய்யற செயல் இல்ல அவ செய்யற தவறு சின்னதா தான் இருக்கும். ஆனா அது ஒரு ஆணுடைய செயலே ரொம்ப ஈஸியா மிகப்பெரிய வலியை கொடுக்கற ஒரு விஷயத்த செய்வான். எனக்கு தெரிஞ்சு அந்த அம்மாவுக்கு ஃபுல்லா பையங்க தான் நினைக்கேன். யாரா வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அவங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, நடுநிலையோட நடந்துக்கிறது தான் ஒரு நல்ல மனுஷனுக்கு அழகு. அம்மா கருத்தை சொல்லும் போது கொஞ்சம் யோசிச்சு நம்ம இதுக்கு முன்னாடி எபிசோட்ல என்ன இருக்குன்னு பார்த்துட்டு உங்க கருத்தை தெரிவிங்க. அவங்களுடைய பார்வையில பெண்ணுங்கவ தவறு, ஆணுங்கவ சரி. இந்த பேச்சை நான் இதோட நிப்பாட்டிக்கிறேன். நம்ம அடுத்ததுக்கு கிளம்பலாம். எதுக்கு நிறைய பேர் கேட்டீங்க, நிறைய டைம் போட மாட்டேங்கிங்க, நிறைய வீடியோஸ்லாம் வரலன்னு. இந்த ஜனவரி டிசம்பர்லேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே போகலை. நோட்டிஃபிகேஷன் போகலன்னா வியூ போகாது. நம்ம அதே மாதிரி 10 மணி நேரம் 15 மணி நேரம் எஃபெக்டை போட்டு அங்கே ஒன்றுமே கிடைக்கலன்னா நமக்கும் வீடியோ போடக்கு ஆர்வம் இருக்காது. நிறைய பேர் பார்க்கல. Pongal celebration, new year, இது கிறிஸ்மஸ் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இதிலே போயிட்டு இருந்தனால நிறைய வியூ போகலை. நான் அதனால தான் சரி நிறைய எஃபெக்டை போட்டு ஒன்றும் கிடைக்காம இருக்கிறதுக்கு இப்போ இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் குறைவாகவே போடுவோன்னு தான் முடிவு பண்ணி போட்டேன். அதுக்கேற்ற மாதிரி உடல்நிலையும் அப்படி தான் இருந்தது. சரி, இந்த மாதிரி டயத்தில் கொஞ்சம் ரெஸ்ட்டும் எடுத்துக்கலாமே அப்படிங்கிறது தான் மெயின் காரணமாக இருந்தது. இனி கதை கண்டிப்பாக சூடு பிடிக்கும். நான் சொல்கிறேன், ஒரு பெண்ணுங்கிறவா சிறிய தவறு தான் செய்கிறா.
செய்யாம இல்லை, எல்லாரையும் நான் சொல்லல, சில பேரை சொல்றேன். அவ செய்யற காரியம் சிறு தவறா தான் இருக்கும். ஆனா அதனால் அவ பாதிக்கப்படுற அளவு பெரியதா இருக்கும். அந்த தவறை செய்யக்கூடிய ஆணு ரொம்ப ஈஸியா, ரொம்ப சிம்பிளா மிகப்பெரிய வலியை கொடுத்துட்டு போயிடுவான். அதனால தான் பெண்கள் இந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க. நான் சொல்றது அந்த தவறு செய்யறதுக்கு முன்னாடி ரொம்ப ஞானமா நடந்துக்கிடுங்க தான் என்னோட கதையில இருக்கும். இனி எல்லா கதைகளுமே தொடர்ந்து அதிக நேரத்தோடு விறுவிறுப்பா எல்லாமே வர ஆரம்பிக்கும். உங்க ஒத்துழைப்பு மட்டும் தவறாம கொடுத்துருங்க. ஏன்னா இப்போ கூட பாருங்க, எனக்கு வந்து டேப்லெட் போட்டுட்டு தான் பேசிட்டு இருக்கேன். அந்த வாய் வந்து ஒரு வார்த்தை வந்து எனக்கு தெளிவாகவே வரல. நான் பேச்சு போட்டிலாம் விட்டா அப்படி பேசுவேன். அந்த அளவுக்கு பேச்சு திறமை உள்ள ஆட்களுக்கே எனக்கு பேச்சு வந்து திணற தான் செய்யுது. அதிக மாத்திரை மருந்துகள் எடுக்கிறதுனால வாய் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கு. நிறைய கருத்தை மக்களிடத்துல பகிர்ந்துக்கணும், பேசணும்னு ஆசை இருந்தாலும் அதுக்கான ஒரு கட்டமைப்பில் நம்ம வாழலை. மனசில் இருக்கிறதெல்லாம் பேசக்கூடிய கட்டமைப்பில் நம்ம இன்னும் வாழலைன்னு தான் நான் நினைக்கிறேன். பெண்களே கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பாதுகாத்துக்கிடணும். எங்கே இறக்கப்படணுமோ அங்கே மட்டும் இறக்கப்படுங்க. எல்லா இடத்துலையும் இறக்கப்பட்டுட்டு நம்ம வாழ்க்கையை நாமளே நாசமாக்கிட கூடாது. நான் திரும்ப திரும்ப சொல்வேன், ஆமா, இது நிச்சயமா பெண்களுக்கு ஒரு விழிப்புணர்வான ஒரு தொடர்கதை தான். நான் அடிச்சு சொல்வேன், சத்தியமா சொல்வேன், இது பெண்களுக்கான விழிப்புணர்வு தொடர்கதை தான். நான் இதை விட ஒரு பெரிய விளக்கத்தை கொடுக்கவே முடியாது. அதுதான் அழகா நான் சொல்லியிருப்பேன். ஒரு பெண்ணுகிட்ட ஒரு ஆண் வந்து பேசினா அந்த பெண்ணை தாண்டி வேற யாருக்கிட்டையும் போகாது. அதே ஒரு பெண் ஒரு ஆணுகிட்ட பேசினான்னா அது அந்த ஊர் முழுக்க இல்ல, அவளை சுத்தி இருக்க அத்தனை பேருக்குமே தெரியப்படுத்தி வச்சுட்டு போயிருவான். அதுவும் சிரிச்சுக்கிட்டு அசிங்கப்படுத்திட்டு போயிருவான். இப்ப சொல்லுங்க, நான் பெண்களை விழிப்புணர்வா இருக்க சொல்லுவேனா? ஆண்கள் நல்லவங்கன்னு நான் சொல்லுவேனா? நான் ஆண்கள் நல்லவங்களோ கெட்டவங்களோன்னு வாதாட வரவே மாட்டேன். பெண்களை நீங்க உஷாரா இருங்கன்னா நான் சொல்லிக் கொடுக்க முடியும். அதே மாதிரி அன்னக்கிளியே வந்து தென்னரசுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க, அவ ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சவா. இந்த கதையை எல்லாமே கல்யாணம் முடிஞ்ச பொம்பளைங்களுக்கு, ரெண்டாவது நீங்க கல்யாணமே முடியாத ஆண்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறீங்க. அம்மா நான் மீண்டும் சொல்றேன், இது பெண்களுக்கான விழிப்புணர்வு கதை தான். ஒரு பெண்ணோ சரி யாரா இருந்தாலும் சரி, ஒரு தவறு செய்யறது இயல்பு. ஒரு பெண் ஒரு தவறு செய்துட்டா அதுல இருந்து அவ எப்படி வெளியில வரணுங்கிறத நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். அவ துக்கத்திலே அழுதுகிட்டு நாசம்னா போகிறதுக்கு நான் சொல்லி கொடுக்க முடியாது. அவளும் அவளுக்கு ஒரு வாழ்க்கையும் எப்படி அவ எவ்வளவு லேசா அமைச்சுக்கணும், அந்த தவறை அவ எப்படி செய்யாம பாத்துக்கணுங்கிறது தான் என் கதை. அன்னைக்கிளிங்கிற ஒரு கேரக்டர் இப்படிதான் பெத்தவங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போய் அங்க நாசம் ஆயிட்டு இங்க வந்து நிக்கிறா. இதை தான் என் கதையில சொல்றேன். இந்த வயசுல இந்த காதல் வேண்டான்னு. அதை நான் வாயாலேயோ சும்மா சொன்னாலும் குழந்தைங்களுக்கு புரியாது. அது ஒரு பாடமா எடுத்து சொன்னாதான் புரியும். இந்த மாதிரி அவமானங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அடுத்து உன் வாழ்க்கை கேள்விக்குறியாகும், உன் எதிர்காலம் கேள்விக்குறியாகுங்கிறத நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அது உங்க கண்ணுக்கு தெரியல. தென்னரசுக்கு கெட்டி வச்சிடாதீங்க அப்படிங்கிறது மட்டும் தான் உங்க கண்ணுக்கு தெரியுது. நான் அந்த தவறே நடக்க கூடாதுமா, அந்த தவறு நடந்தா இப்படித்தான் நீ அவமானங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஒரு சினிமால ஒரு தவறு நடக்கிறதே நம்மளால தாங்கிக் கொள்ள முடியல. இதே நிஜ வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையில அது நடந்தா நம்மளால ஏத்துக்க முடியுமா? அதுல இருந்து நீ எப்படி சமாளிச்சு நீ வெளியில வருவ? அதை நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அந்த தவறு செய்யுங்கன்னு சொல்லல, அந்த தவறு செஞ்சதுனால அந்த பொண்ணு படுற பாட்டையும் நான் காட்டணும். அடுத்து தென்னரசுன்னு ஒரு அழகான வாழ்க்கை இருந்தும் அவளால ஏத்துக்க முடியல. ஏத்துக்க இந்த சமுதாயம் சம்மதிக்காது. இப்ப பாருங்க, நீங்களே கமெண்ட் மூலம் சம்மதிக்க மாட்டேங்க. அப்ப நிஜ வாழ்க்கையில எப்படி நடக்கும்? அதை தான் நான் பாடமா எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் தேன்மொழி கேரக்டர் நல்லா உன்னிப்பா கவனிங்க. இந்த கதையில அந்த பொண்ணு ஜெயிச்சா, எப்படி ஜெயிச்சான்னு யாராவது என்னைக்காவது ஒரு நாள் யோசித்து பாத்தீங்களா? அவகிட்ட கல்வின்னு ஒரு ஆயுதம் இருந்துச்சு. ஒரு பொண்ணு கையில வருமானமோ இல்ல நம்ம எதிர்காலத்துல நமக்கு பயம் இல்ல, நம்மளால தன்னிச்சையா வாழ முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் கொடுக்கறது அவ சம்பாத்தியமும் அவ கத்துக்கிட்ட தொழிலும் தான். அது கொடுக்குற தைரியத்தை மாதிரி இந்த உலகத்துல எதுவுமே கொடுக்காது. அதனால தான் அந்த பொண்ணை நான் அந்த கேரக்டருக்கு வச்சேன். அவகிட்ட கல்வி இருந்தது, ஓடுனா எவ்வளவு தூரம் வாழ்க்கையில ஓட முடியுமோ ஓடுனா. ஏன்னா அவளால தன்னிச்சா வாழ முடியும், தான் எப்படியாவது பொழைச்சிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை அவகிட்ட இருந்தது. அதனால எத்தனை அவமானங்கள் வந்தாலும் ஓடிக்கிட்டே இருந்தா. அதுக்குத்தான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு கைத்தொழில், ஒரு படிப்பு நீ கத்துக்க. இந்த உலகத்துல அதிகமா பாதிக்கப்படுறது பெண்கள், அதுவும் குறிப்பா அவமானத்தால. அந்த அவமானம் வெளியாட்களால இல்ல, சொந்த குடும்பத்தால தான் முத முத ஒரு பெண் அவமானப்படுத்தப்படுறா. தான் குடும்பத்துல அது யாரா வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அவங்களாலதான் ஒரு பெண் முதல் முதல்ல அவமானத்தை சந்திக்கிறா. முத முத ஒரு பெண் கைவிடப்படுறதும் தான் குடும்பத்தால மட்டும்தான். அதை முத நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பொண்ணுக்கு குழந்தை பருவம் இருக்கிற வரைக்கும் தான் வாழ்க்கை. அதுக்கு ஒரு படி தாண்டிட்டாலும் இல்ல ஒரு நாள் கடந்துட்டாலுமே நீ ஒவ்வொரு நாளும் ஒரு யுகத்தை கடந்த மாதிரி கடந்து தான் போகணும். அதோ அந்த பொம்பளை சந்தோஷமா இருக்கா, இதோ இந்த பொம்பளை சந்தோஷமா இருக்கான்னு வெளி உலகத்தை பார்த்து ஏமாந்துடாதீங்க. உள்ள போய் அவங்க மனதுக்குள்ள போய் பார்த்தாதான் அவங்களுக்குள்ள இருக்கிற சித்திரவதை நமக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே சந்தோஷமா இருக்கிற பெண்கள் சொந்த காலில் நிக்கிற பெண்கள் மட்டும்தான். அவங்களுக்கும் பாடு உபத்திரங்கள் உண்டு, ஆனாலும் அவங்க சொந்த காலில் நிற்கும் போது அவங்களுக்குள்ள ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கும். அவங்கள உற்சாகமா அது ஓட வைக்கும். எது எதுவுமே தெரியாம வீட்டுக்குள்ள கடந்துக்கிட்டு நாலு செவத்துக்குள்ள கடந்துட்டு புழுங்கிக்கிட்டு மத்தவங்களை ஐயோ அவ நல்லா இருக்காளே இவ நல்லா இருக்காளே புழுங்கிக்கிட்டு இருக்க நாம தான் சில நேரம் சில தவறான செயல்களை செஞ்சுட்டு போயிருந்தோம். தா அவ அப்படி இவ இப்படின்னு நம்ம வாழ முடியாத வாழ்க்கை அவ வாழ்ந்துகிட்டு இருக்காங்கிற வயித்தெரிச்சல வேண்ட வேலையை பார்த்து விட்டுட்டு போயிருந்தோம். எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே சந்தோஷமா இருக்கிற பெண்கள் யாருன்னு கேட்டா, எவ்வளவுதான் வெளியில பத்திரம் பாடு இருந்தாலும் காலையில கடகடான்னு எந்திரிச்சு வேலைக்கு போற பெண்களும் சொந்த காலில், அது சின்ன பியூட்டி பார்லர் கூட இருக்கலாம், இல்ல ஒரு தையல் வச்சு நடத்துற கடை கூட இருக்கலாம். அவங்க உண்மையிலே அவங்களுக்கு வேலை பளுவு இருக்கும், உடல் அசதிகள் இருக்கும், ஆனா மனதுல ஒரு தைரியம் இருக்கும். இது எதுக்கு தெளிவா சொல்றேன்னா, அவங்களையும் வீட்டுக்குள்ளே அடப்பட்டிருக்க பெண்களையும் நீங்க ஆய்வு செஞ்சு பாருங்க. உண்மையிலே தன்னம்பிக்கையா வெளியில ஓடுற பெண்களுக்கும் இந்த வீட்டுக்குள்ளே அடப்பட்டிருக்க பெண்கள் தான் பலவீனமானவங்க. நாலு செவத்துக்குள்ளே கடந்து கடந்து வெளி உலகமும் தெரியாம வெளி மனுஷங்களுடைய குணங்களையும் அறிஞ்சிக்காம பல இடங்கள்ல போய் ஏமாறுறது மட்டும் இல்ல, பல இடங்கள் அவமானப்படுறதும் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க தான். வெளியில போறவங்களுக்கு நிறைய மனுஷங்களை பார்த்து பார்த்து இவன் இப்படி இவன் இப்படின்னு எல்லாம் தெரிஞ்சு கரெக்டா அவங்க வழியை பார்த்து அழகா மூவ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்கள பத்தின எந்த டென்ஷனுமே கிடையாது. அவங்களுக்கு தெரியும் எந்த மனுஷங்கிட்ட பழகணும், எந்த மனுஷங்கிட்ட பழகக்கூடாது, இவன் எப்படி காலை வருவான், இவன் எப்படி காலை வருவான்னு எல்லாத்தையும் அறிஞ்சு வச்சிருப்பாங்க. அறிஞ்சிக்கல பட்டு திருந்திருப்பாங்க. அதனால தான் வெளியில போற பெண்கள் வந்து ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஆனா சொல்றது அவ வெளியில போய் தான் கெட்டு போயிட்டா, இல்லவே இல்ல, அவ வெளியில போய் கெட்டு போகல, தெளிவா இருக்கா. அதை தான் இங்க இருந்து வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க சொல்லி காட்டுறது. பொதுவா தைரியமா இருக்கிற பெண்களை தான் எல்லாரும் வசப்படுவாங்க.
சொந்த காலில் நிற்க முயற்சி பண்ணுங்க. படிக்கிற வயசுல படிச்சிருங்க. காதல், கல்யாணம் அது வாழ்க்கையில ஒரு பகுதி. அது நீங்க எப்படி பார்த்தாலும் உங்களை தேடி வந்துடும். ஆனா கல்வி, நல்ல எதிர்காலம், நல்ல ஒரு கைத்தொழில் அந்தந்த வயசுல தான் அதை கத்துக்க முடியும். 60ல கூட காதல் வரும். ஆனா கல்வி அந்தந்த வயசுல கத்துக்கிடுங்க. உங்க பிள்ளைங்களுக்கு அதை பண்ணாத, இது பாவம் அது பாவம்னு சொல்லி வளர்க்காதீங்க. திரும்பவும் சொல்றேன், அதுக்கெல்லாம் அது காது கொடுத்து கேட்காது. வெளியில போனா நம்ம சொன்ன அறிவுரையை அதுக்கு மறந்துடும். அதை விட நீ என்ன ஆனாலும் சரி, இந்த படிச்சு மட்டும் தொலைச்சிரு அப்படின்னு அதை சொல்லி வளர்த்துருங்க. அதுவும் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு அதையும் சொல்ல முடியாது. நீ யாரு என்ன சொல்றதுன்னு தான் கேள்வி கேட்கும். நம்ம சின்ன அட்வைஸ் பண்ணா கூட கொடுமைப்படுத்துறதா தான் பிள்ளைங்க நினைக்கும். அந்த காலகட்டத்துக்கு நம்ம வந்தாச்சு. ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. உலக அறிவு இல்ல உலக பாவத்தை கைக்குள்ள போனுக்குள்ள வச்சிருக்காங்க. நாம 40 வயசுல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அவங்களுக்கு போன்லேயே எல்லாமே இப்பவுமே தெரிஞ்சிருது. அதுதான் அதிக மூளை வளர்ச்சி, அதிக மெச்சூர்டு, அதாவது சொல்லுவாங்களா அனுபவம். அந்த ஃபோனில் ஒரே நாளில் கூட நிறைய விஷயங்களை அவங்க கற்றுக்கிடுவாங்க. அவங்க கிட்ட போய் நம்ம அட்வைஸோ நம்ம பக்தியோ எதுவுமே அங்கே வேலை செய்யாது. அதனால படிச்சு தொலைச்சிரு, எப்படியாவது படிச்சு தொலைச்சிரு. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த படிப்பு உங்களுக்கு நல்ல வழிகளை சொல்லி கொடுத்துரும். பிள்ளைங்களை அதிகமாக யாரையும் நம்பி அனுப்பாதீங்க. பிள்ளைங்களை அடுத்தவங்ககிட்ட விட்டு வளர்க்காதீங்க. கஷ்டமோ நஷ்டமோ அது நம்மக்கிட்டே இருக்கட்டும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்கள் மனசையும் உங்கள் உடலையும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் சந்தோஷமாக வச்சுக்கிடுங்க. அதுதான் உங்களுக்கு முதல் ப்ளஸ் பாயிண்ட். அதுதான் உங்களை ஆரோக்கியமாக இருக்க வைக்கும். இந்த மூளை இருக்குல்ல, இந்த மூளை இது என்ன தெரியுமா பண்ணும்? நமக்கு நோய் இருக்கு நோய் இருக்கு நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அந்த மூளை சொல்லும் உனக்கு உண்மையிலே நோய் இருக்குன்னு நம்ப வச்சு அதை நம்ப வைக்கிறதுக்காக உண்மையிலே ஒரு நோயை உண்டாக்கிறோம். நான் ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், நான் இளமையா இருக்கேன், நான் ஓடுவேன், என்னால் ரொம்ப தூரம் அழகாக ஓட முடியும், வாழ்க்கையில நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற பாசிட்டிவை மட்டுமே மற்றவங்களுக்கு விதைங்க. நீங்களும் உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ளுங்க. அந்த மூளை அதை தான் செய்ய வைக்கும். அதனால எப்பவும் சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. மற்றவங்களுக்கு தீங்கு நினைக்காதீங்க, தீங்கு விளைவிக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அவன் வாழ்க்கையை அவன் வாழ்ந்துட்டு போட்டோம், நமக்கு என்ன? நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். அவன் மேலே வந்தானே கீழே போனா நமக்கு என்ன? நாம மேலே போவோம், அதை மட்டும் நினைங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நாம எப்போ மற்றவங்களை நினைக்க ஆரம்பிக்கமோ அப்போ நம்ம தோத்து போயிட்டோம்னு அர்த்தம். அவனை பத்தி நினைக்கிறதுக்கு அவன் இருக்கான், நாம எதுக்கு அவனை பத்தி நினைக்கணும்? இப்போ நம்ம அடுத்தவனை பத்தி நினைக்கிறனால தான் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ மாட்டேங்கிறோம், நம்ம ஜெயிக்க மாட்டேங்கிறோம். நாம கொஞ்சம் சுயநலமாவே யோசிப்போம், நம்மளை பத்தி மட்டுமே யோசிப்போமே. யார் இருக்கிறது போனா நமக்கு என்னங்க? நம்ம நம்ம வாழ்க்கையை வாழ்வோம், சந்தோஷமா இருப்போம், ஹாப்பியா இருப்போம். இன்னொன்னு, மனசை எப்பவும் இளமையா வச்சுக்கோங்க. 60 வயசானாலும் பரவாயில்ல, நான் இளமையா தான் இருக்கேன்னு உங்க மூளைக்கு சொல்லி புரிய வைங்க. காதலி, கல்யாணம், இதுல தோல்வியா நஷ்டமா இல்ல எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, டேக் it ஈஸியா எடுத்து பழகுங்க. நீ ஏன்டா என்ன அடிக்கிறதுக்கு, நீ ஏன்டா என்ன கொடுமைப்படுத்துறதுக்கு, போடா இனி எத்தனை வருஷம் என்ன கொடுமைப்படுத்துவ, நான் குடிச்சிட்டு அடிக்கியா, அடிச்சிட்டு போடா, நீ எத்தனை வருஷம் அடிப்ப அப்படின்னு கொஞ்சம் பாசிட்டிவா எடுக்க ஆரம்பிங்க. நிச்சயமா நல்லதே நடக்கும். சித்திரவதைப்படுத்துறானா, காசு கொடுக்கலையா, ஒரு 4 நாள் துட்டு கட்டாலும் அவமானப்படுத்துறாங்களா, படுத்துட்டோம். உங்க மூளை கிட்ட சொல்லுங்க, எத்தனை நாள் அசால்ட்டை தூக்கி போட்டுட்டு போங்க. கொஞ்ச நாள் கஷ்டமா இருக்கும், அப்புறம் பாருங்க எல்லாமே நல்லதே நடக்கும். உங்களை கொடுமைப்படுத்துறவங்கள நினைச்சு நீங்க என்னைக்குமே வருத்தப்படாதீங்க. அவன் யார் என்ன கொடுமைப்படுத்துறதுக்கு? வாழ்க்கையில ஒரு நாள் நான் அவனை விட மேல வருவேன், இவன் என்ன தேடி வர வேண்டிய காலம் வரும்னு உங்க மூளைக்கு புரிய வைங்க. பாசிட்டிவா சொல்லி கொடுங்க. அழாதீங்க, அழுதாலும் நம்ம தோத்து போயிட்டோம், அழாதீங்க, சத்தியமா அழாதீங்க.
உங்க மௌனம் அடிக்கிற அடி மரண அடியா இருக்கணும். திருப்பி அமைதலா இருந்து ஜெயிச்சு காட்டு, திருப்பி அடிங்க.